வணக்கம் மக்களே, இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகி வத்தல் தாங்க பார்க்க போகிறோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா முறுக்கு வத்தல், கஞ்சி வத்தல், இந்த மாதிரி அரிசி வத்தல் தான் பார்த்துருப்போம் இல்லைங்களா. இந்த டைம் நான் ராகி வத்தல் செஞ்சு பார்க்கலான்ட்டு செஞ்சு பார்த்தேங்க. சூப்பராக வந்திருந்தது, டேஸ்ட்டும் செம்மையாக இருந்ததுங்க. இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசியும் கூட ஆட் பண்ணி தாங்க செஞ்சுருக்கு. அட்டகாசமாக இருந்தது. நம்மளோட சேனலில் ஆல்ரெடி தக்காளி வத்தலை பற்றியும் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதையும் போய் பாருங்கள். ஒரே மாதிரி வத்தலை விட டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு இந்த இந்த சம்மரில் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி செஞ்சு வச்சுட்டோம்னாலே நம்மளுக்கு ஒரு ஆறு மாதம் அளவுக்கு தொந்தரவே இல்லைங்க. இது ஆறு மாதம் அளவுக்குலாம் எங்கள் வீட்டிலலாம் தாங்காது. நான் சும்மா கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்த்தேன். இது ஒரு மூணு நாலு நாள்லேயே காலி ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக வந்திருந்தது. வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கிறேங்க. இதில் மீதி முக்கால் கப் வந்து நம்ம ராகி எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசியை நான் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒன் ஹவருக்கு நான் ஊற வச்சுட்டேங்க. இது ஊறின பிறகு என்னன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி இதை வேக வச்சிடலாங்க. இந்த மாதிரி வேக வைக்கும் போது நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். க இது வந்து ஜவ்வரிசின்றதுனால நல்லாவே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. அதனால் கவனமாக நீங்கள் வேக வைக்கும் போது கிண்டிகிட்டே இருங்க. இப்போ பெருங்காயம் ஒரு ஆட் பண்ணிக்கிறேன் இந்த மிக்சி ஜாரில். நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் இருந்தால் அப்படியே கூட கொதிக்கும் போது ஆட் பண்ணிக்கலாங்க. பச்சை மிளகா ஒரு நாலு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த முக்கால் கப் அளவுக்கு ராகி மாவை ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ என் எனக்கு வந்து கொஞ்சமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணால் சூப்பராகவே வந்திருந்தது. இதை வந்து நல்லா இந்த மாதிரி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஜவ்வரிசி வெந்துருச்சு இல்லைங்களா. முக்கால் வெ வேகும் போது நீங்கள் இதை வந்து அந்த ராகியை ஊற்றிடலாங்க. நீங்கள் வந்து ஒரு அரை பாக அளவுக்கு வெந்தால் கூட மிக்சி ஜாரில் இந்த ஜவ்வரிசி ஒரு சுற்றி சுற்றி கூட போட்டுக்கலாம், அப்படியும் செய்யலாம். இந்த மாதிரி முக்கால் அளவுக்கு வேகும் போது நம்ம இந்த ராகி மாவு போட்டு இந்த மாதிரி தொழவிட்டே இருக்கும்போது அது பஞ்சு போல் நல்லா வெந்துருங்க. ராகியும் வெந்துடும், இந்த ஜவ்வரிசியும் இன்னும் நல்லாவே வெந்துடும். இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி நான் டூ கப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு ஃபோர் கப்ஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் பக்கத்துலேயே வந்து ஹாட் வாட்டர் வச்சுக்குங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குன்னா நீங்கள் அதிலருந்து இன்னும் ஒரு கப் அளவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜவ்வரிசி நல்லா வே வேக வேக பார்த்தீங்கன்னா இழுக்க ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாத ராகியும் நல்லா வேகணும் இல்லைங்களா, அதனால் நல்லா தொழவி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஜவ்வரிசி போய் அடியில் ஸ்டோர் ஆகிடும். அடி பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா கஷ்டங்க, ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம தொழவி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து தொழவி விட்டாச்சு. ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா இந்த ராகி மிக்சியில் அடிக்கிறீங்களா, அப்பயே இந்த ஜவ்வரிசி அரை வேக்காடு வெந்திருக்கும் இல்லைங்களா, அதையும் கூட சேர்த்து ஒரு அடி அடித்து கூட நீங்கள் இந்த மாதிரி கஞ்சி காசலாம். அப்பையும் சூப்பராக வருங்க. அப்படி முழுசாக போடும்போது பார்த்தீங்கன்னா ராகியில் வந்து அந்த ஜவ்வரிசி அங்கங்கே தெரிய வரும், அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வித்தியாசமாகவும் பண்ணலாம். இப்போ தேவைக்கேற்ப நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கிங்க இதில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்க.
சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ஜவ்வரிசியும் போடுறதுனால டேஸ்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சால்ட் நீங்கள் திட்டமாக போட்டுக்குங்க, ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. தேவைப்பட்டால் அப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டு கூட நீங்கள் இன்னும் சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நீங்கள் க்ரீன் சில்லி போடலன்னா ரெட் சில்லி கூட போட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி நல்லா தொழவி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வேக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வாசமும் நல்லா அடிக்கும். ராகி போட்டதுனால எப்பயுமே முறுக்கு வத்தல், கஞ்சி வத்தல்லாம் போடுவோம் இல்லைங்களா, வித்தியாசமான வத்தல்களையும் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. குயிக்காக இதை சீக்கிரமாகவே காலையில் போட்டு முடிச்சிட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். ரச சாதத்துக்கோ பருப்பு சாதத்துக்கு இந்த மாதிரி எதுவுமே காயெல்லாம் செய்யலை அப்படின்னும் போது நம்ம இந்த மாதிரி பண்ணி பொரிச்சிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா வெந்துருச்சுங்க. நீங்கள் தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாது. இப்போ நான் மேலே துணியில் வந்து ராகி வத்தலை ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. ஏதாவது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. ஒரே அளவாக வேணும்னா ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்திங்கன்னா ஒரு அளவாகவே வரும். இல்லை நல்லா பெருசாக அப்பளம் மாதிரி வேணும்னா ஒரு கரண்டியை ஃபுல்லாகவே நீங்கள் ஊற்றி விட்டிங்கனாலே நல்லா வந்துருங்க. இப்போ காலையில் நான் ஒரு நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பித்தேன். ஸோ ஈவினிங்காக ஒரு ஃபோர் ஓ கிளாக் மேலே வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு நல்லா வெயில், அதனால் பார்த்தீங்கன்னா ஒரே நல்லா சூப்பராக காஞ்சிடுச்சுங்க. ஸோ முடிச்சாச்சு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருந்தது. இந்த மாதிரி காஞ்ச பிறகு நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி உல்ட்டா பண்ணி தண்ணி தெளித்து நம்ம வத்தல்களை எடுத்துடலாங்க. பாருங்கள், எடுத்துட்டேன். இதை ஒரு பிளேட்டில் இன்னும் ஒரு நாள் காய வைக்கலாம். ஏன்னா தண்ணி தெளித்து எடுத்தோம் இல்லைங்களா, அதனால் இன்னொரு நாள் காய வச்சு எடுத்துட்டேன். இதை பாருங்கள், எடுத்துட்டேன். இப்போ பொரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. எண்ணெய் காஞ்சதும் நம்ம ராகி வத்தலை போட்டுடலாம். ஸோ சூப்பராகவே பொரிஞ்சதுங்க. ஜவ்வரிசி ஆட் பண்ணதுனால டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. நான் வந்து கொஞ்சமாக பொரிக்கிறதுக்காக சின்ன கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு உங்களுக்கு பொரிச்சு காமிக்கிறேன். ஸோ சூப்பராக பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பொரிச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா நல்லாவே ஃப்ரை ஆகட்டும் இந்த ஆயிலில். ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி ஒரு பாக்ஸில் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லாவே இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். ஒரே மாதிரி வத்தல் செய்கிறதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க.